Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஆணவமிக்க அதிகாரிகளை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வெள்ளை பிடிக்கும் சக்திகளே வெளியேறு. கைக்கூலியே.
அவங்க எல்லாரும் பாஜக ஆளுங்க. கல்லூரியில் நடந்த அரசு நிகழ்ச்சி. புறக்கணிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள். கருப்பு படையோடு வந்த காங்கிரஸ் எம்எல்ஏ.
நான் யார் வேணாலும் இருக்கட்டுங்க. நான் இந்த தொகுதிக்கு உட்பட்டவங்க. நான் இந்த தொகுதிக்கு உட்பட்டவங்க. நீங்க யார் முதல்ல? நீங்க சரி, இருக்கட்டும் மேடம். சார்,
பொன்னேரி தாலுகாவில் பரபரப்பு.
வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை செய்த மக்கள் பிரதிநிதி வராத வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் பிரதிநிதி இல்லாத துறைமுக நிர்வாகமே.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள உலகநாதன் நாராயணசாமி அரசினர் அரசு கலைக்கல்லூரியில் சுமார் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல் என பல்வேறு பாடப்பிரிவுகளில் இளங்கலை, முதுகலை பட்ட படிப்புகள் இங்கு பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே மாணவர்கள் எண்ணிக்கைக்கேற்ப வகுப்பறைகளை அமைக்கும் வகையில் காமராஜர் துறைமுக நிர்வாகத்தின் சமூக வளர்ச்சி பொது நிதியிலிருந்து ஐந்து கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் காமராஜர் துறைமுக மேலாண்மை இயக்குனர் ஐரின் சிந்தியா தலைமையிலும் தமிழ்நாடு கல்லூரி கல்வி இயக்க இயக்குனர் கார்மேக முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தின் தலைவர் சுனில் பாலிவால் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைப்பதாக இருந்தது. இதற்கான அழைப்புதலில் Ponneri Congress M L A Durai Chandrasekar, Tiruvallur M P Sasikanth Senthil ஆகியோரின் பெயர்கள் இடம்பெறவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த எம்எல்ஏ துரை சந்திரசேகர் விழா நடைபெறும் அரசு கல்லூரி வளாகத்திற்கு தனது ஆதரவாளர்களுடன் நேரடியாக சென்றார். அந்த விழாவிற்காக வருகை தந்த காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் வாகனத்தை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்புடன் சுனில் பாலிவால் தலைமையிலான அதிகாரிகள் கல்லூரிக்குள்ளே சென்று கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த சூழலில் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி காமராஜர் துறைமுக நிர்வாகத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் மத்திய அரசின் நிறுவனமாக செயல்படும் காமராஜர் துறைமுக நிர்வாகம் பாஜக அரசின் கைப்பாவையாக தன்னிச்சையாக செயல்படுகிறது.
மக்கள் பிரதிநிதிகளான எம்எல்ஏ, எம்பி, தலைவர் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் தன்னிச்சையாக இந்த திறப்பு விழா நடப்பது கண்டிக்கத்தக்கது என துரை சந்திரசேகர் குற்றம் சாட்டினார். இதனிடையே காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட முயற்சித்தும் துரை சந்திரசேகர் அதனை ஏற்கவில்லை. காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடிகளுடன் கல்லூரி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் சுனில் பாலிவால் எம்எல்ஏ துரை சந்திரசேகரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக வந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியினர் துறைமுக நிர்வாகத்தை கண்டித்து தொடர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பியதால் அதிகாரிகள் நிகழ்ச்சியை பாதியில் முடித்துக் கொண்டு காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றனர். காங்கிரஸ் எம்எல்ஏ கருப்பு கொடிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் கல்லூரி வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வெளியேறு பிரிவினைவாத சக்திகளே, மதத்தை தூண்டும் சக்திகளே, மக்களை பிரிக்கும் சக்திகளே, வெளியேறு. அராஜகம் ஓயட்டும், படித்தவர்கள் அராஜகம் ஒழியட்டும். விடமாட்டோம், மதவாத சக்திகளை மண்ணில் விடமாட்டோம், மண்ணில் விடமாட்டோம், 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 மதவாத சக்திகளை பொன்னேரி மண்ணில் விடமாட்டோம்.
இன்றைய தினம் பொன்னேரி எல்என்ஜி அரசு கலைக்கல்லூரியில் சிஎஸ்ஆர் நிதியின் மூலம் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு இன்றைய தினம் தன்னிச்சையாக காமராஜ் போர்ட் நிறுவனம் தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி தாங்களாகவே கட்டிடத்தை திறந்து கொள்ள வேண்டும் என்று தன்னிச்சையாக முடிவெடுத்து இன்றைய தினம் இங்கே வந்தார்கள். பொன்னேரி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் என்னையும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறு சசிகாந்த் செந்தில் அவர்களையும் பொன்னேரி நகராட்சி சேர்மன் மற்றும் உள்ள இந்த பகுதியினுடைய நகராட்சி உறுப்பினர்கள் யாருக்கும் தகவல் தெரிவிக்கக்கூடாது என்ற காழ்ப்புணர்ச்சியோடு இவர்கள் ஆளுகின்ற மதவாத சக்தி பிஜேபி அரசினுடைய கைக்கூலிகளாக செயல்படுவதை வன்மையாக கண்டித்து இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் இதுபோன்ற மதவாத சக்திகளின் நிகழ்ச்சிகளை அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும்.
ஒரு பொழுதும் அனுமதியோ, அதிகார துஷ்பிரயோகத்தை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.